மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னையில் வந்து அதிக மகசூல் எடுப்பது எப்படி என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து தென்னை வந்து மிக முக்கியமான நெடுங்கால பயிர். அதாவது நீண்ட காலம் வச்சுருப்பாங்க. நீண்ட காலம்னா 5 வருடங்களில் இருந்து ஏறத்தாழ 50 வருடம் வரை நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய மரம் வந்து தென்னை மரம். ஆனால் அதை நம்ம சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா அதனோட மகசூல் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஏன்னா இந்த சமயத்தில் வந்து தேங்காயோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ மகசூலை வந்து அதிகமாக்குறதுக்கு பாலைகள் வந்து அதிகமாக பிடிக்க வேண்டும். பாலைகள் அதிகமாக பிடிக்க வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலைகள் அதிகமாக பிடிக்கணும். குறும்பை வந்து உதிரக்கூடாது. குறும்பை உதிரக்கூடாது. பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கணும். இதுக்கெல்லாம் அதிக இப்படிலாம் பாதுகாத்தால் மட்டும்தான் வந்து தென்னையில் வந்து நம்ம அதிக மகசூல் எடுக்க முடியும். பொதுவாக வந்து பாலைகளின் எண்ணிக்கை கூடுனாவே குறும்பை உதிராமல் இருந்தாவே போதும், உங்களுக்கு வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து தென்னைக்கு வந்து நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பேரூட்ட சத்துக்கள்ன்ற NPK, அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து வைக்கிறாங்க சில பேர். ஆனால் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வைக்கிறத வந்து மறந்துடுறாங்க. பேரூட்ட சத்துக்களோட நுண்ணூட்ட சத்துக்கள் மிக முக்கியமானது. ஏன்னா வந்து குறும்பை உதிராமல் இருக்கிறதுக்கும் உள்ளே வந்து பருப்பு வந்து நல்லா வந்து திடகாத்திரமாகவும் சத்தாக இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் மிக முக்கிய தேவை. இந்த நுண்ணூட்ட சத்துக்களை வந்து தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் TNAU, Tamil Nadu agriculture university வந்து தென்னை டானிக் அப்படின்றத வந்து அவங்களே வந்து தென்னை டானிக் அப்படின்றத எல்லா நுண்ணூட்ட சத்துக்கள் கலந்து கலவையை வந்து அவங்க உருவாக்கி விவசாயிகளுக்கு வியாபாரம் செய்கிறாங்க. அதை வந்து நம்ம டைரெக்டாக தென்னை டானிக்கை வந்து நம்ம வேளாண் பல்கலைக்கழகத்திலேருந்து வாங்கி நம்ம அதை டைரெக்டாக வந்து கட்டலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போமே. இப்போ 1 லிட்டர் டானிக் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். 1 லிட்டர் வந்து டானிக் இது மேபி எவ்வளோ இருக்குன்னு தெரியலங்க, 300 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். முன்னாடி 300 ரூபா இருந்தது. 1 லிட்டர் டானிக் நம்ம வாங்குகிறோம். அதை வந்து 4 லிட்டர் தண்ணீர், 4 லிட்டர் தண்ணீரில் கலக்கணும். அப்போ வந்து நமக்கு எத்தனை லிட்டர் கணக்குது? 5 லிட்டர் டானிக் கிடைக்கும். இந்த 5 லிட்டர் டானிக்கை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். தென்னை மரம் இருக்கு இல்லையா, தென்னை மரம் இது வந்து இது வேரில் கட்டணும். வேரில் எங்கே கட்டணும்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மரத்துலேருந்து 3 அடி தள்ளி நம்ம 1 அடி ஆழம் தோண்டினோம்னா பென்சில் சைஸு திக்னஸ், பென்சில் சைஸ் திக்னஸில் இளம் சிவப்பு நிற வேர் இருக்கும். அந்த இளம் சிவப்பு நிற வேர் தான் வந்து இளஞ்சிவப்பு நிற பென்சில் திக்னஸ் உள்ள வேரை நம்ம எடுத்துக்கணும். எதுக்கு சொல்கிறோம்னா இந்த வேர் தான் வந்து மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்களையும் நீரையும் உறிஞ்சக்கூடிய வேர். ஸோ இந்த வேரை எடுத்துட்டு அதில் வந்து 200 மில்லி பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, அந்த 200 மில்லி அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு கயர் ஒரு சின்ன இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த முனையில் வந்து இப்படி லைட்டாக வந்து கட் பண்ணி விடணும் சிசர் வச்சு. அப்போனா கூராக இருக்கும், தண்ணீர் வந்து உறிஞ்சுவதற்கு வந்து வாய்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டு இந்த 200 மில்லி உள்ள பேப்பர் உள்ளே வச்சு நூலை வச்சு கட்டி விட்டுணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்தில் வந்து வேர் மூலியமாக வந்து இந்த டானிக் உள்ளே எடுத்து வந்து நம்ம மரத்துக்குள்ளே போயிடும். ஸோ இது மிக முக்கியமானது. இதை வந்து 6 மாத இடைவெளியில் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து இந்த அரைப்பட்ட வடிவப்பதைகளை இங்கிட்டு எடுத்தோம்னா அடுத்த தடவை அடுத்த அரைவட்ட வடிவத்தில் வந்து நம்ம எடுக்கணும். இப்படி 6 மாதத்திற்கு ஒரு தடவை நீங்கள் செய்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த தென்னைக்கு தேவையான அனைத்து நுண்ணூட்ட சத்துக்களும் கிடைக்கும். இப்படி நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கிறதுனால என்ன ஆகுனா அதிகமாக பாலை வெடிக்கும், காய்கள் அதிகமாக வரும், உங்களுக்கு வந்து ஈல்டும் வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா வந்து சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வட்ட பாத்தி அமைச்சு நீங்கள் வந்து தலைகள் பசுந்தலைகள் இதெல்லாம் போட்டு மூடுவாங்க. பசுந்தலைகள் இதெல்லாம் போட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கம் ஒரு அரை வடிவம் இன்னொரு பக்கம் அரை வடிவம் எடுத்து விடுவாங்க. அப்படியும் செய்யலாம். சிலவங்க வந்து இது வேலையாட்கள் அதிகமாக இருக்குது, நம்ம அரை வட்ட வடிவம் எடுக்க முடியலன்னா வெறும் வேர் மட்டும் எடுத்து நம்ம பென்சில் திக்னஸ் வேர் எடுத்து 200 மில்லியை கட்டி விட்டிங்கனாவே அதே நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கும். இது வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் பயிர் வினையியல், அதாவது கிராப் ஃபிசியாலஜிம்பாங்க, கிராப் ஃபிசியாலஜி டிபார்ட்மெண்ட் TNAU கோயம்புத்தூருங்க. அப்படி இல்லைன்னா தென்னை ஆராய்ச்சி நிலையம், தென்னை ஆராய்ச்சி நிலையம் ஆலியார் நகர், பொள்ளாச்சி. இவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து தென்னை ஆராய்ச்சி நிலையம் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து இந்த கோகோனட் டானிக் கிடைக்குதுங்க. இதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு மேலும் விவரம் வேணும்னா அவங்களோட ஃபோன் நம்பர் 04253288722 என்ற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த தென்னை டானிக்கை பற்றி உங்களுக்கு விவரம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து என்னோடய நம்பர் இருக்குது, இதை வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். 9443358494 இது வந்து என்னுடைய வந்து மொபைல் நம்பர். இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வேண்டிய தகவல்கள், இந்த தென்னை மட்டும் கிடையாது, மற்ற எண்ணத்து வகையான விவசாய பயிர்களுக்கும் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற தகவலை வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் குறுஞ்செய்தியாக கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நான் வந்து பதில் கொடுக்குறேன். இந்த விவசாய முறைகளை கையாண்டு தென்னையில் அதிக மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.